வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 11வது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். சரி, இப்போ எப்படி இருக்குது டிசம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, நீங்கள் எந்த விஷயத்தில் நன்மையான பலன்களை வந்து அடைய போகிறீங்க, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி டிசம்பர் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். டிசம்பர் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 20ஆம் தேதி சுக்கிர பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. அதில் 3 கிரகங்கள் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகுது. ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்துல 3 கிரகங்கள், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், இவங்க எல்லாருமே வந்து வர்றாங்க. ஜென்ம ராசிக்கு வந்து ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கா இல்லை பாவகிரகங்களுடைய பார்வை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ம ராசிக்கு வந்து சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல மிதுன ராசிக்கு வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆவார். அதாவது அதிசாரத்தில் கடகராசிக்கு போயிருக்கிறார். அவர் வந்து வக்கரத்தில் வந்து மிதுன ராசிக்கு வந்து வந்துடுவார். அப்படி பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையை வந்து ஜென்ம ராசியை வந்து பார்ப்பார். ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்லா ஒரு அற்புதமான அமைப்பு. உடம்புல வந்து ஏதாவது ஒரு நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு, ஒரு சுபத்தன்மை வந்து ஏற்படும். அப்புறம் வந்து முடிவெடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பமே இருக்காது, தெளிவாக வந்து முடிவெடுப்பீங்க. ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்ல முறையிலேயே இருக்கும். மனசு வந்து தெளிவாக இருக்கும். எப்பவுமே சந்திரனை குரு பார்க்கறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அது ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு. அது இல்லாமல் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே இருந்தார் அப்படின்னாலே வந்து ஆசையை வந்து தூண்டுவார். எப்பவுமே ராகு பகவானுக்கு வந்து பெருசாக பிடிக்கணும். ஒரு மனிதருக்கு வந்து ஒரு 2 வீலர் வாங்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா ராகு பகவான் உள்ளே வந்துட்டாருன்னா கார் வாங்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து கொடுப்பார். ஒரு வீடு வாங்கணும்னு எண்ணம் இருந்துச்சுன்னா பல வீடு வாங்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து இந்த ராகு வந்து ஏற்படுத்தும். ஆசையை வந்து அப்படி பல மடங்கு தூண்டி விடுறதா ராகுடைய வேலை. அவர் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால ஆசைகள் வந்து நீங்கள் அதிகமாக வந்து படுவீங்க.
அது குரு பார்வையில் இருக்கிறனால ஒரு கண்ட்ரோலாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல குரு வீட்டில் இருக்கிறது வந்து சிறப்பு தான், ஒன்றும் மைனஸ் கிடையாது. இருந்தாலுமே வந்து ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து கடைசி பகுதின்னு சொல்லக்கூடிய பாதச்சனி, குடும்பச்சனின்னு வந்து சொல்லுவோம். இது பெரிய அளவில் வந்து பாதிக்காது. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கறது, பணத்தை கடனாக கொடுக்கறது, நகையை கடனாக கொடுக்கறது, வாக்குறுதி கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது வந்து நல்லது. அப்புறம் பேசும்போது பெரியவங்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு கொஞ்சம் சங்கடப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இந்த சனி பகவான் வந்து ஏற்படுத்துவார். சரி, என்ன இருந்தாலுமே வந்து ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதுனால பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் வந்து போகாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து நல்லா ஒரு அற்புதமான அமைப்பிலேயே வந்து வருது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் அதிபதி, உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். எப்போ? டிசம்பர் 7ஆம் தேதி ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து செவ்வாய் பகவான் போய் குருவுடைய பார்வை வந்து வாங்குவார். ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து தனுசு ராசி பார்ப்பார். இப்போ 3ஆம் இட விஷயங்கள், 10ஆம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். 3ஆம் இடம் தான் வந்து முயற்சியை வந்து குறிக்கிறது, மனோதைரியத்தை வந்து குறிக்கிறது. அப்போ முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க, மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து மனசில் வந்து ஒரு தெம்பாக இருப்பீங்க. விடு பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். அப்புறம் வந்து இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பயணங்களை குறிக்கிறது, மாற்றங்களை குறிக்கிறது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை வந்து ஏற்படுத்தும். அவரே வந்து 10ஆம் அதிபதியாக இருக்கிறனால தொழில் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். 10ஆம் அதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அப்போ தொழில் மூலிமா வந்து ஏதாவது ஒரு கௌரவம் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது. அப்புறம் வந்து ஒரு சில பேர் வந்து கும்பராசிக்காரங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துல வந்து ஒரு சம்பள உயர்வு, ஒரு பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏற்படுறது. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு கௌரவம் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு 10ஆம் அதிபதி போகிறதே சிறப்பு. குருவுடைய பார்வை விழுகிறது வந்து ஒரு கூடுதலான ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து லாபஸ்தானத்துக்கு போய் குருவுடைய பார்வை வந்து வாங்குறார். எப்போ? டிசம்பர் 16ஆம் தேதிக்கு மேலே. டிசம்பர் 16ஆம் தேதி அவர் தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அப்படிங்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு அந்யோன்யம் ஏற்படுறது, ஏதாவது ஆல்ரெடி திருமணமாகி கருத்து வேறுபாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து அது சரியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு, ஒரு பெரிய மனிதர்கள் மூலிமா வந்து ஒரு சப்போர்ட் கிடச்சி அதெல்லாமே சரியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும்.
ஆல்ரெடி திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு அந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு வரும்போது அந்த விஷயங்களை வந்து ஈஸியாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது குரு பார்வையில் வர்றதுனால ஆல்ரெடி திருமணமான கும்பராசிக்காரங்களுக்கு கணவராக இருந்தீங்கன்னா மனைவி மூலிமா, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட்டு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஸோ இது வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு. உங்கள் ராசிக்கு சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு தான். 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து டிசம்பர் 20ஆம் தேதி வந்து போவார். அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை வந்து பார்ப்பார். தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை வந்து வழங்குவார். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கல்வி சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. உறவினர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட்டு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி வந்து 4ஆம் வீட்டை பார்க்கும்போது அது சார்ந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவார். ஒரு சில பேர்த்துக்கு வந்து சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா ஒரு சில பேர் வந்து இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து நடக்கும். ஒரு சில பேர் வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்து அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து நல்ல வீட்டுக்கு வந்து குடி போகணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே வந்து நல்ல முறையில் அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. சுக்கிர பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு தான். லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. 5ஆம் அதிபதி வந்து பலம் பெறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 18, 19 அந்த 2 நாட்கள் வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் வந்து சுக்கிரனுடைய இணைவில் வந்து பயணிப்பாங்க. அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். யோகாதிபதியுடைய இணைவில் வந்து கோச்சார சந்திரன் பயணிக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அந்த 2 நாட்கள் வந்து நடக்கும். தொழில் சார்ந்த விஷயம், வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போ டிசம்பர் 18, 19 அந்த 2 நாட்கள் வந்து நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும். நல்ல விஷயத்துக்காக அதிகமாக பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 12, 13 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஏற்படும். ஏற்படும் போது நீங்கள் அந்த 2 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. இறை வழிபாட்டின் மூலிமா வந்து அந்த 2 நாட்களை வந்து நீங்கள் கடக்கிறது வந்து சிறப்பு. கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது நீல கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 8ஆம் எண் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு அதி தெய்வங்கள்னு சொல்லப்படக்கூடிய கருப்புராயர், முனீஸ்வரர், காலபைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு இது எல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.